உலகத் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வசம்பு பற்பம் நம் நாட்டு வைத்தியத்தில் இருக்க நம் நாட்டு வைத்தியம் புக்கு இருக்குது. அந்த புக்கில் இருக்க முறையில் இப்போ இந்த மருந்து நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தோன்னா, 2 மண் அகல் எடுத்து உரசி ரெண்டும் இப்படி செட் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். கரெக்டாக ஃபிட்டிங் ஆகிற மாதிரி வச்சுக்கணும். ரெடி பண்ணி வச்சுட்டு 100 கிராம் ஓமம், 50 கிராம் வசம்பு. ஓமத்தை எடுத்து தேவையான அளவு நீர் விட்டு நம்ம கல்வத்தில் வந்து அரைச்சிக்கணும். அரைச்சி வசம்புக்கு கவசம் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு புடம் போடணும். நெக்ஸ்ட் என்னென்னு பார்க்கலாம். வசம்பிற்கு கவசம் செய்ய ஓமத்தை வந்து தேவையான அளவு தண்ணீர் விட்டு இப்போ நன்றாக அரைக்கிறோம். அரைச்சி நல்லா கூழ் மாதிரி ஆனதுக்கப்புறம் அப்படியே நல்லா வசம்பில் கவசம் பண்ணி வெயிலில் காய வச்சு நல்லா காஞ்சோன்னே நம்ம அகலில் எடுத்து வச்சு சீலைமண் பண்ணி புடம் போடுறோம். சுத்தமான களிமண் கரம்பி மண்ணை எடுத்துகிட்டு வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சு நல்லா குள குளன்னு ஆனதுக்கப்புறம் 2 இன்ச்சில் வந்து காட்டன் துணி அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து அந்த களிமண்ணை எடுத்து இப்படி பூசினோம்னா அந்த துணியில் நல்லா ஒட்டிடும். இப்படி நல்லா ஒட்டினதுக்கப்புறம் வந்து இது மாதிரி அப்படியே மடித்து வச்சுக்கணும். இதே மாதிரி மடிச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா அந்த கலையை வாங்கிட்டு வந்து நல்லா ரெண்டு பக்கமும் உரசி ரெண்டு இப்படி ரெண்டு சீல் பண்ணி பார்த்தோம்னா கேப் இல்லாமல் கரெக்டாக அப்படி ஒட்டுற மாதிரி வச்சு செட் பண்ணி வச்சுட்டு உள்ளே நம்ம புடம் வைக்க போகிற மருந்துகளை உள்ளே வச்சு இது மாதிரி இப்படி மூடிடணும். மூடி ரெண்டு இப்படி கவர் பண்ணி பிடிச்சிட்டு சீலை மண் செஞ்சு வச்சாச்சு. சீலை மண் செஞ்சு க்ளியராக வந்து இப்போ களிமண் எடுத்து நீட்டாக ரோல் பண்ணி சீல் பண்ணியாச்சு. காய வச்சு திரும்ப நம்ம வந்து
வசம்பு பருப்ப சூரணம்.
ஒரு சட்டி எடுத்து ஒரு 10 எருவில் வந்து இதை புடம் போடணும்.
வசம்பு பருப்பம் செய்யறதுக்கு எரு அடிக்கிறதுக்கு ஒரு 10 அருவில் புடம்பிடுறோம்.
ஒரு 3-4 எருவை உடச்சி உள்ளே போட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே அந்த நம்ம சீல் பண்ண புடச்ச பாத்திரத்தை வச்சு அதுக்கு மேலே மித்த இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சு எருக்கெல்லாம் மேலே வந்து அடிக்கிறோம். அந்த மாதிரி அடுக்கிட்டு நம்ம ஒரு ஓலையோ இல்லை கற்பூரமோ எதாவது வச்சு இதை பற்ற வச்சுக்க வேண்டியதுதான். பற்ற வச்சு இந்த மாதிரி ஓலை எடுத்து நம்ம உள்ளே சொருகி வச்சிட்டோம்னா தென்னை மரத்தோட ஓலை ரெண்டு நல்லா சீக்கிரம் நெருப்பு பற்றக்கூடிய குச்சி எடுத்து வச்சு தீப்பெட்டியை எடுத்து இந்த மாதிரி பற்ற வச்சிட்டோம் அப்படின்னா இது பிடிச்சி எரிய ஆரம்பித்தோடனே அப்படியே எருவுலையும் பிடிச்சி அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாகவே நெருப்பாக ஆரம்பிச்சிடும். எருவில் பிடிச்சிட்டாக்கா அப்புறம் நீங்கள் மேலே இருக்க எரிய நெருப்பு வந்து ஆஃப் ஆயிரும்.
ஏன் உனக்கு சலம் இல்லடா, நான் போய் தேடணும். போ, ஒரு நாள் பாரு.
அடுத்து நெருப்பு வந்து எருவில் பிடிச்சோன்னா ஒன்று ஒன்றா அப்படியே ஸ்டார்ட் ஆகி எல்லா எருவும் எரிஞ்சு முடிஞ்சு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகும்.
யார் என்னோட இது?
அந்த மாதிரி வச்சு நம்ம நைட்டு வச்சுட்டு காலைல எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா புடம் நல்லா எரிஞ்சிகிட்ருக்கு. இது எரிஞ்சு பூரா நெருப்புல அந்த வரட்டியில் பூரா பிடிக்க ஆரம்பிச்சிடும். பிடிக்க ஆரம்பிச்சுன்னா அப்புறம் இந்த நெருப்பு தேவையில்லை, உள்ள ஆட்டோமேட்டிக்காக அந்த நெருப்பு வந்து பிடிச்சிரும். எரிச்சு புடமாகி உங்களுக்கு வந்து காலையில் மருந்து ரெடி ஆயிடும். நல்லா குளிர ஆற விட்டு நீங்கள் மருந்து எடுத்துட வேண்டியதுதான். இதே மாதிரி மருந்துகள் நம்ம செய்கிறப்போ, நிறைய மருந்துகள் செய்கிறப்ப புடம் போடுற விஷயத்தில் வந்து நல்லா மண்பானையை வந்து கரெக்டாக தேய்ச்சி சீல் பண்ணி கரெக்டாக செட் ஆகிற மாதிரி வச்சுட்டு நல்லா சீலை மண் பண்ணி இந்த மாதிரி வச்சு நம்ம 10 அருவில் 20 அருவில் இல்லை 50 எரு 100 எருனா தனியாக அதுக்கு குழி தோண்டி அதை ரெடி பண்ணி நம்ம போடணும். 10 எரு 5 எருனாக்கா இந்த மாதிரி இதில் வச்சு ஒரு தட்டை சட்டி ஒன்று எடுத்து வச்சு போட்டோம்னா முடிஞ்சிச்சு. புடம் ஆகி முடிஞ்சிருச்சு. புடம் இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு அந்த பாத்திரத்தை நம்ம வச்ச மண்கலயத்தை எடுத்து சாம்பல்லாம் உதிர்த்து எடுத்துகிட்டு பாருங்கள், எல்லாம் அப்படியே சீல் பண்ணது அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம கொள்ளார வெளியில் இருக்க அந்த சீலை மண் செஞ்சதை மட்டும் அப்படியே லைட்டாக உடச்சி எடுக்கிறோம். உடச்சி எடுத்துட்டு உள்ளே பார்த்தோம்னா மருந்து கருப்பாக தான் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா இந்த மருந்து செய்முறையை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ண போகிறோம். ஓப்பன் பார்த்தோம்னா உள்ளே வந்து அப்படியே வெந்த மருந்து அப்படியே இருக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்குது. மருந்து எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம எடுத்து அரைச்சி பத்திரப்படுத்தி வச்சுக்க வேண்டியதுதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி சித்தா மருத்துவம் மற்றும் ஆயுர்வேத மருத்துவம் செய்முறை பயன்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
இந்த மருந்தை நல்லா கல்வத்தில் போட்டு நல்லா பட்டு போல் அரைச்சி ஒரு கண்ணாடி பாட்டில் போட்டு வச்சுட்டு குழந்தைகளுக்கு மாந்தம், கழிச்சல், பசியின்மை, பாலை கக்குறது போன்ற டிசீஸ் வரும்போது நம்ம வந்து இப்போ தாயை வந்து பத்தியம் இருக்க சொல்லி இதை வந்து ஒரு அரிசி எடை தேனில் வந்து குழச்சி காலையும் சாயங்காலமும் நாக்கில் தடவிட்டு வர்றப்ப குழந்தைகளுக்கு வரும் நோய்கள் குணமாகும்.